வணக்கம் நண்பர்களே. திமுக எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் லஞ்சம் ஊழலுக்கு கட்டுப்பாடு இருக்காது. கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை அத்தனை பேரும் தங்களது ஆட்சி இருக்கும் வரை கோடி கோடியாக சுருட்டுவார்கள். அந்த வகையில் திரைக்கு பின்னால் இருக்கும் திமுகவின் நிழல் உலக முதல்வரான சபரீசன் மட்டுமின்றி துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதியும் ஒவ்வொரு மாதமும் பல்லாயிரம் கோடிகளை லஞ்சமாக பெற்று வருவதாக ஆளுநர் ரவிக்கு திடுக்கிடும் தகவல்கள் போய் இருப்பதாக கூறுகிறார்கள். குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை திமுக அரசு சார்பில் விடப்படும் பல முக்கியத்துவம் வாய்ந்த டெண்டர்களை சபரீசன் மூலம்தான் ஒப்பந்தம் போட்டு வருகிறார். இப்படிதான் மின்சாரத்துறையின் ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரை கூட சபரீசன் மூலம்தான் அதானியிடத்தில் டீல் போட்டிருந்தார் மு க ஸ்டாலின். ஆனால் ரகசியமாக அவர் போட்டிருந்த இந்த விவகாரம் வெளியில் லீக் அவுட் ஆனதை அடுத்து பாஜக, அதிமுக, பாமக உள்ளிட்ட பல கட்சிகளும் அதை கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரை அதானியுடன் நீங்கள் ஒப்பந்தம் போடுவதை நாங்கள் தவறு என்று சொல்லவில்லை. மத்திய அரசு அதானியுடன் ஒப்பந்தங்கள் போட்டு வருவதற்கு தொடர்ந்து மக்களவையில் திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் விமர்சித்தும் வருகிறார்கள். அப்படி அதானியுடன் டீல் போடும் மத்திய அரசை விமர்சிக்கும் நீங்கள் மட்டும் எதற்காக டீல் போடுகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி என்று கூறியிருந்தார் அண்ணாமலை. அதோடு அதானியுடன் நான் சந்திப்பு நடத்தவே இல்லை என்று மு க ஸ்டாலின் சொன்னபோது, நீங்கள் சந்திப்பு நடத்தவில்லை, திமுகவின் நிழல் உலக முதலமைச்சரான சபரீசன் தான் தொழிலதிபர் அதானியை சென்னையில் உள்ள லீலா பேலஸ் ஹோட்டலில் சந்தித்தார், அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது என்று அதிர்ச்சி கொடுத்தார் அண்ணாமலை. இப்படி வெளியில் அதானியை விமர்சனம் செய்துவிட்டு திரைமறைவில் அவருடன் நட்புகரம் நீட்டும் விவகாரம் எதிர்க்கட்சிகளுக்கு அமலமாகிவிட்டதால் இப்போது அதானியுடன் திமுக அரசு போட்டிருந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரை ரத்து செய்திருக்கிறார் மு க ஸ்டாலின். இப்படிதான் தங்களுக்கு பெரிய அளவில் வருமானம் வருகிறது என்றதும் அரசியலுக்காக தாங்கள் விமர்சிக்கும் தொழில் அதிபர்களிடம் கூட மு க ஸ்டாலின் ரகசிய டீல் போட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் திமுக அரசின் முக்கிய துறைகளை கண்காணிக்கும் அமைச்சர்கள் விடக்கூடிய அத்தனை டெண்டர்களும் தற்போது மு க ஸ்டாலின், சபரீசன் ஆகிய இருவரது மூலமாகத்தான் தொழில் நிறுவனங்களிடம் டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அந்த வகையில் மு க ஸ்டாலின் இதில் நேரடியாக இறங்கினால் சிக்கல் வரும் என்பதற்காகவே உதயநிதியை துணை முதலமைச்சராக்கி அவர் மூலமாக அத்தனை அமைச்சர்களும் கொடுக்கும் டெண்டர் ஒப்பந்தங்களை கைவசப்படுத்தி வருகிறார் மு க ஸ்டாலின். அதே சமயம் தொழிலதிபர்களை அவர் சந்திப்பதில்லை. அதற்கென்றே சபரீசனை நியமித்திருக்கிறார். அவர்தான் இந்திய அளவில் உள்ள அத்தனை தொழிலதிபர்களையும் வரவேற்று டெண்டர்களை ஒப்பந்தம் போட்டு வருகிறார். இப்படி கொடுக்கப்படும் டெண்டர்களில் பல ஆயிரம் கோடி அளவுக்கு கமிஷன் வாங்கும் சபரீசன் அதில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே உதயநிதி மூலமாக சம்பந்தப்பட்ட இலாக்காக்களின் அமைச்சர்களுக்கு கொடுக்கிறாராம். அந்த வகையில் முன்பெல்லாம் தன்னிச்சையாக டெண்டர்களை கொடுத்து மிகப்பெரிய வருமானம் சம்பாதித்து வந்த திமுக அமைச்சர்களுக்கு இந்த முறை உதயநிதியும் சபரீசனும் செக் வைத்து விட்டார்களாம். அதன் காரணமாகவே இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மொத்த வருமானத்தையும் கோபாலபுரம் குடும்பமே கைப்பற்றி வருவதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் இப்படி தங்களது வருமானத்துக்கு உதயநிதியும் சபரீசனும் வேட்டு வைத்து வருவதால் அதிர்ச்சி அடைந்த சில அமைச்சர்கள் இந்த தகவலை கசியவிட்டு துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதியை சிக்க வைக்கும் வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார்களாம். ஏற்கனவே திமுகவின் அதிருப்தி புள்ளிகள் கட்சியில் நடக்கும் பல ரகசியங்களை அவுட் பண்ணி மு க ஸ்டாலின் குடும்பத்தினருக்கு சிக்கலை ஏற்படுத்தி விட்டு வரும் நிலையில் இப்போது அவர்கள் பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருக்கும் சில அமைச்சர்களும் உதயநிதி சபரீசன் செய்து வரும் டெண்டர் ரகசியங்களை ஆளுநர் ரவிக்கு கசிய விட்டுள்ளார்களாம். அதே சமயம் இப்படி தமிழக அரசு சார்பில் உதயநிதியும் சபரீசனும் கொடுக்கும் டெண்டர்கள் தரமான நிறுவனங்களிடம் கொடுக்கப்படுவது இல்லையாம். அவர்களை பொறுத்தவரை தங்களுக்கு யார் மூலம் அதிகப்படியான கமிஷன் கிடைக்கிறதோ அதே போன்று நிறுவனங்களுக்கு டெண்டர்களை கொடுத்து வருகிறார்களாம். இதன் காரணமாக தரமற்ற ஒப்பந்தங்களை போட்டு வருவதாகவும் ஆளுநர் ரவிக்கு திமுக தரப்பிலிருந்து ஒரு ரகசிய தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறதாம். இதன் காரணமாகவே அமைச்சர்களை கண்காணிக்கக்கூடிய தேசிய புலனாய்வு பிரிவுக்கு ஆளுநர் ரவி இது குறித்து தகவல் கொடுத்திருப்பதாகவும் அவர்கள் தற்போது உதயநிதி மற்றும் சபரீசன் ஆகிய இருவரும் சேர்ந்து டெண்டர் ஒப்பந்தம் போடும் நிறுவனங்களை கண்காணிக்க தொடங்கி இருக்கிறார்களாம். அவர்கள் டெண்டர் ஒப்பந்தம் போடுவது தரமற்ற நிறுவனங்கள் தங்களது லாபத்துக்காக இது போன்ற நபர்களிடம் ஒப்பந்தங்களை கொடுத்து வருகிறார்கள் என்பது குறித்த ஆதாரங்கள் ஆளுநருக்கு சென்றதும் உதயநிதி சபரீசன் ஆகிய இருவர் மீதும் அதிரடி நடவடிக்கையில் ஆளுநர் ரவி ஈடுபடுவார் என்கின்ற தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ஏற்கனவே உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி சம்பாதித்து வருவதாக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan பேசியதாக ஆடியோ வெளியான நிலையில் இப்போது அவர்கள் அதைவிட பன்மடங்கு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சீக்ரெட் கசிந்துள்ளது. இந்த விவகாரத்தில் தேசிய புலனாய்வுத்துறை எடுத்து வரும் நடவடிக்கையில் உதயநிதியும் சபரீசனும் சிக்குவார்களா, இல்லை அவர்கள் கண்களில் மண்ணை தூவிவிட்டு எஸ்கேப் ஆகி விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, ஆணவத்தில் ஆட்டம் போடாதே, ஆண்டவன் தண்டனை கொடுப்பான். அமைச்சர் சேகர் பாபுவை kanimozhi யை விளாசிய அண்ணாமலை. திமுக அமைச்சர்களின் மோசமான செயல்பாடுகளுக்கு உடனுக்குடன் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. அந்த வகையில் கடவுளே இல்லை என்று சொல்லும் திமுக இந்து கோயில்களில் வரும் வருமானத்தை கொள்ளையடித்து வருவதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருபவர் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது இந்து சமய அறநிலையத்துறை என்ற ஒரு துறையே இருக்காது என்று ஏற்கனவே சபதம் எடுத்திருக்கிறார். இப்படியான நிலையில் அமைச்சர் sekarbabu வுக்கு அவர் ஒரு கண்டன செய்தி வெளியிட்டுள்ளார். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நேற்று அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu, kanimozhi எம்பி உள்ளிட்ட பலர் ஆய்வுக்கு சென்றுள்ளார்கள். அப்போது சாமி தரிசனத்திற்கு சென்ற பக்தர்களை உடனடியாக செல்ல விடாமல் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக அங்கு அடைத்து வைத்துள்ளார்கள். இதன் காரணமாக பெண்கள், குழந்தைகள் என பலரும் உணவு, தண்ணீர் வசதி கூட இல்லாமல் தவித்திருக்கிறார்கள். அதோடு தங்களை சீக்கிரம் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி இருக்கிறார்கள். அந்த நேரம் பார்த்து அங்கு kanimozhi மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu வும் வந்ததை பார்த்த பக்தர்கள் இது குறித்து அவரிடத்தில் புகார் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் அவரோ அதற்கு உரிய பதிலோ நடவடிக்கையோ எடுக்காமல் எகத்தாளமாக பேசியிருக்கிறார். அதாவது திருப்பதி கோவிலுக்கு போனால் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட காத்திருப்பீர்கள், ஆனால் இங்கு ஆறு மணி நேரம் வரை காத்திருக்க மாட்டீர்களா, இப்படி குதிக்கிறீர்களே என்று பக்தர்களை பார்த்து தெனாவட்டாக பதில் சொல்லியிருக்கிறார் அமைச்சர் sekarbabu. இது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு அவர் இப்படி ஒரு பதிலை கொடுத்த போதும் அதற்கு எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் காதில் வாங்காதது போன்று நின்றுள்ளார் kanimozhi எம்பி. இந்த நிலையில் இது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அமைச்சர் sekarbabu kanimozhiக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு அவசர செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், கோபாலபுரம் குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்கிறோம், அடிவருடியாக இருக்கிறோம் என்பதற்காக அமைச்சர் sekarbabu ஆணவத்தில் ஆட்டம் போடக்கூடாது. இதைவிட அதிகாரத்தில் இருக்கிறோம் என்ற மமதையில் ஆட்டம் போட்டவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். காலம் அவர்களுக்கு மிகப்பெரிய பாடம் புகட்டி இருக்கிறது. அதனால் புகார் அளித்த மக்களுக்கு உரிய பதிலை கொடுக்காமல் அலட்சியமாக பேசிய sekarbabuவுக்கு ஆண்டவன் தண்டனை கொடுப்பான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் அவருக்கு சரியான பதிலடி கொடுப்பார்கள் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை.
நண்பர்களே, அதானியுடன் திமுக ரகசியமாக டெண்டர் ஒப்பந்தம் போட்டிருப்பதாக அண்ணாமலை உள்ளிட்ட தலைவர்கள் சொன்னபோது அதை மறுத்த முதலமைச்சர் mk.stalin இப்போது சத்தமில்லாமல் அந்த டீலிங்கை ரத்து செய்திருப்பது, திரைமறைவில் முக்கிய திமுக அமைச்சர்களின் டெண்டர் ஒப்பந்தங்கள் உதயநிதி சபரீசன் மூலம் போடப்பட்டு வருவது மற்றும் திருச்செந்தூரில் பக்தர்கள் அளித்த புகாருக்கு அமைச்சர் sekarbabu அலட்சியமாக சொன்ன பதிலுக்கு அண்ணாமலை சொன்ன அட்டா குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.